அக்டோபர் 5 அன்னைக்கு தமிழ் சின்னத்திரை ரசிகர்கள் அதிகம் எக்ஸ்பெக்ட் பண்ண பிக் பாஸ் 9 சீசன் இப்போ டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. 20 கண்டஸ்டன்ட்டோட தொடங்கின பிக் பாஸ்ல மக்கள் பார்த்து பழக்கப்பட்ட முகங்களும் இருந்தாங்க. ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இடையில ஷோ ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா இது வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆன சீசன்ல ரொம்ப மோசமான சீசனா அமைஞ்சிருக்கு. அவங்களோட அடையாளத்தை காட்ட வந்தவங்க அதுக்காக விளையாடுறது மாதிரி தெரியல. ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதியும் ஷோ எப்படி போகுது, என்ன விமர்சனம்லாம் வருது அப்படின்ற விஷயங்களை சொல்லிட்டே தான் இருக்காரு. ஆனா எதுவுமே மாறல. பிக் பாஸ் ஷோ ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் நந்தினி, பிரவீன் காந்தி, அப்சரா சிஜே அண்ட் போன வாரம் பிக் பாஸ் 9 வீட்டை விட்டு ஆதிரை வெளியே போயிருக்காங்க. ஸோ இப்போ இவங்களோட சம்பள விவரம் ஒன்று தான் சோஷியல் மீடியால வலம் வருது. ஆதிரைக்கு ஒரு நாளைக்கு 12,000ல இருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமா கொடுத்திருக்காங்க. ஸோ மொத்தமா 21 நாள் உள்ள இருந்தவங்க 3,15,000 ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காங்க. இவங்களோட மோசமான ஆட்டிடியூட் அண்ட் இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ண ஒரு சில ஏற்க முடியாத விஷயங்கள் தான் இவங்களோட எலிமினேஷனுக்கு காரணம் அப்படின்னு நெட்டிசன்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டு என்ட்ரியா ஆதிரை மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.